வணக்கம் மக்களே, இன்று நாம் பேச போகக்கூடிய ஒரு சாதாரணமான ஆனால் மிகவும் சத்து வாய்ந்த உணவு என்ன தெரியுமா? அதுதாங்க பாசிப்பயிறு. நம்ம வீடுகளில் சுண்டல், கஞ்சி, தோசை, சாலட் மாதிரி பல வடிவங்களை பயன்படுத்துகிற இந்த பாசிப்பயிறு உண்மையாலுமே ஒரு சூப்பரான ஃபுட்டுங்க. விலை குறைவு, கிடைப்பதற்கு எளிது, ஆனால் உடலுக்கு தரக்கூடிய நன்மைகள் ரொம்ப பெரியது. இந்த வீடியோவில் பாசிப்பயிறு சாப்பிட்டா உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யாருக்கெல்லாம் அதிகம் தேவை, எப்படி சாப்பிட்டா நல்லது, எதுக்கு கவனிக்கணும், எல்லாத்தையும் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ செரிமான ஆரோக்கியம். பாசிப்பயிறு சாப்பிட்டா கிடைக்கிற முதல் பெரிய நன்மை செரிமான ஆரோக்கியம். இதில் இயற்கையாக அதிக நார்சத்து இருக்கும். இந்த நார்சத்து நம்மளுடைய குடல்களை சுத்தமாக வைத்து கொண்டு மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்க உதவுது. அடிக்கடி வயிறு நிறைவு, வாயு, வயிறு வீக்கம் மாதிரி பிரச்சனை வரவங்க வாரத்தில் 3லிருந்து 4 முறை பாசிப்பயிறு சாப்பிட்டா நல்ல ஒரு மாற்றம் காணலாம். குறிப்பாக ஊற வைத்து வேக வைத்து பாசிப்பயிறு அல்லது பாசிப்பயிறு கஞ்சி வயிற்றுக்கு ஒரு ரொம்ப லேசான உணவு நம்ம சாப்பிடும்போது உடல் ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஆரோக்கியமாக இயங்குறத நம்மளால் கவனிக்க முடியும். ஸோ உடல் சத்து மற்றும் தசை வலிமை. பாசிப்பயிறு நல்ல புரத சத்து கொண்ட ஒரு தாவர உணவுங்க. உடலுக்கு தேவையான புரதம் கிடைக்காததுனால பல பேருக்கு சோர்வு, தசை வலி, உடல் பலவீனம் வருது. தினமும் வேலை செய்கிறவங்க, உடற்பயிற்சி செய்கிறவங்க, மாணவர்கள் இவங்க எல்லாருக்குமே பாசிப்பயிறு ஒரு நல்ல சத்து உணவு. இதில் இருக்கிற புரதம் தசைகளை சீரமைக்கவும் உடல் வலிமையை அதிகரிக்கவும் உதவுது. முட்டை அல்லது இறைச்சி சாப்பிடாதவர்களுக்கு இது ஒரு நல்ல சிறந்த மாற்று உணவு அப்படின்னே நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. நீரிழிவு நோயாளிகளுக்கு பாசிப்பயிறு ரொம்ப நல்ல உணவுங்க. இதில் உள்ள நார் சத்துகள் மற்றும் குறைந்த கிளைசமிக் இன்ஸ்டன்ட் காரணமாக சாப்பிட்ட உடனே சர்க்கரை திடீர்னு உயராது. அதனால் இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக சீராக கட்டுப்படுத்த உதவுது. ஆனால் இதுக்காக அதிக எண்ணெய், அதிக உப்பு சேர்த்து சாப்பிட்டா பயன் கண்டிப்பாக குறைஞ்சிரும். எளிமையான கஞ்சி, சுண்டல் அல்லது முளைக்கட்டிய பாசிப்பயிறு தான் சிறந்தது. ஸோ எப்போதுமே இந்த சுண்டல் வகைகளை நம்ம முளைக்கட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் கூடுதல் நன்மைகளை தரும். ஸோ பாசிப்பயிறு, கொண்டை கடலை இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம முளைக்கட்டி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உடல் எடை குறைப்புக்கு பாசிப்பயிரை பயன்படுத்தலாமா? கண்டிப்பாங்க.
எடை குறைக்க நினைப்பவர்களுக்கு பல பேருக்கு பாசிப்பயிறு ஒரு ஸ்மார்ட்டான சாய்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, இது குறைந்த கலோரி உணவு, ஆனால் வயிறு நிறைவாக இருக்கிற மாதிரி வந்து உணர்வு தரும். அதிக நார் சத்து பசியை கட்டுப்படுத்தும். அதனால் அடிக்கடி தேவையில்லாத ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய பழக்கம் வந்து குறையும். காலை அல்லது மாலை நேரத்தில் முளை கட்டிய பாசிப்பயிறு சாப்பிட்டா எடை குறைப்பு பயணத்துக்கு வந்து ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். ஸோ எப்போதுமே நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸசைஸோ இல்லை வந்து நம்ம ஜிம்முக்கு போகிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா பாசிப்பயிரை நம்மளுடைய அந்த டயட் பிளானில் எடுத்துக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. உடல் எடை குறைப்புக்கு நன்மை தரும். குறிப்பாக நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு நம்ம ஹெல்த்தியான உணவை சாப்பிடும்போது இன்னும் வந்து ஆரோக்கியமாக வந்து உடல் எடையை குறைக்கலாம். அடுத்த விஷயம் இதய ஆரோக்கியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டில் இருக்கணும். பாசிப்பயிறு இதயத்திற்கு நல்ல உணவு. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் மாதிரி தாதுக்கள் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுது. கெட்ட கொழுப்பை குறைக்கவும் நல்ல கொழுப்பை பாதுகாக்கவும் பாசிப்பயிறு உதவுது. ஸோ தொடர்ந்து ஆரோக்கியமான உணவோடு சேர்ந்து பாசிப்பயிரை சாப்பிட்டா இதய நோய் அபாயம் வந்து குறையும். இதயத்திற்கு செல்லக்கூடிய அந்த ரத்தம் அப்படின்றது ஆரோக்கியமான வழியில் இருக்கும். ஸோ ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாசிப்பயிரில் இரும்பு சத்து நல்ல அளவில் இருக்கும். இது ரத்தத்தில் ஹீமோகுளோபினோடைய அளவை உயர்த்த உதவுது. குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய பலவீனம், சோர்வு மாதிரி பிரச்சனைகளுக்கு இது நல்ல ஆதரவு. கர்ப்ப காலத்தில் மருத்துவர் ஆலோசனைப்படி பாசிப்பயிரை சேர்த்து கொண்டா உடலுக்கு தேவையான சத்துக்களும் ஊட்டச்சத்துக்களும் நமக்கு தாராளமாக கிடைச்சிரும். அதனால் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் நோய் எதிர்ப்பு சக்திங்க. நம்மளுடைய உடம்பு நோய்களை எதிர்க்கிற சக்தி குறைந்தா அடிக்கடி சளி, காய்ச்சல், தொற்று மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ பாசி பயிரில் இருக்கின்ற வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுறது. குறிப்பாக முளைக்கட்டிய பாசிப்பயிறு சாப்பிட்டா இந்த சத்து இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஆரோக்கியமாக வந்து உடல் நம்மளால் இயக்க முடியும். அதுக்கப்புறம் சருமம் மற்றும் முடி ஆரோக்கியம். பாசி பயிறு சாப்பிட்டா சருமத்திற்கு நல்லது. இதில் இருக்கக்கூடிய புரதம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை புதுப்பிக்க உதவுது. முகத்தில் பளபளப்பு, சோர்வு, நமக்கு சோர்வெல்லாம் குறைஞ்சிரும். முடி உதிர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா மெதுவாக மெதுவாக நம்ம வந்து இந்த மாதிரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் நம்மளுடைய உடலை பாதுகாக்கும். இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா முடி அதிகமாக உதிருது, சோர்வு அதிகமாக இருக்குது, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, ஒரு சின்ன வேலை செஞ்சிட்டாலே சோர்வாயிடுது, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் சரி, அனைத்திற்கும் ஒரே தீர்வு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும்.
எப்படிங்க சாப்பிடணும்? ஸோ ஒரு உணவு சாப்பிட்றது அப்படின்றது ஓகே, எப்படி நம்ம அந்த உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாசி பயிரை ஊற வைத்து வேக வைத்து கஞ்சியாகவோ சுண்டல், முளைக்கட்டி, இல்லைனா வந்து தோசை மாவு பதத்திற்கு அரைத்து தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எளிமையான முறையில் சாப்பிட்றது சிறந்தது. அதிக எண்ணெய், காரம், அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எண்ணெயில் பொரித்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. வயிறு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்சிட்டிவாக உள்ளவர்களுக்கு முதல்ல சிறிய அளவுலேருந்து ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு உணவு சாப்பிடும் போதும் ஒரு சின்ன ஒரு நம்ம குவான்டிட்டிலேருந்து ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்சாலும் நம்மளுடைய உடலுக்கு அது செட் ஆனாலும் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிடணும். ஸோ வந்து பயிறு வகைகளில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. மோஸ்ட்டாக பீப்புளுக்கு ஒரு சில உணவுகள் தான் ஒவ்வாமை ஏற்படுத்தும். அதனால் அவங்க டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. மற்றபடி இந்த பாசி பயிரை பொறுத்த வரைக்கும் பருப்பு வகைகளில் ஒன்றாக இருக்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ மொத்தத்தில் நண்பர்கள் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பாசி பயிறு ஒரு சாதாரண உணவு மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்குள்ளே இருக்கிற நன்மைகள் ரொம்ப பெருசுங்க. செரிமானம், சக்தி, எடை கட்டுப்பாடு, சர்க்கரை, இதயம் எதிர்ப்பு சத்து, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் இது உதவுது. விலை குறைவு, கிடைக்க வந்து எளிது, சமைப்பது ரொம்ப சுலபம். அதனால் தினசரி நம்மளுடைய உணவில் பாசி பயிருக்கு ஒரு இடம் கண்டிப்பாக நம்ம கொடுத்துடணும். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி அவங்களும் பார்த்துட்டு ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்துக்க சொல்லுங்கள். இது மட்டும் கிடையாது, இது போன்று நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் என்னென்ன, எதெல்லாம் சாப்பிடணும், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.